Sir, sir.
இந்த மானங்கெட்ட நாய்ங்க காலைல வேலை தொழில் எதுவுமே இல்லையா வந்து ஏன் தாலி அறுத்துனுக்குதுங்களே.
1 hour later.
Sir.
மனுஷனா பிறந்தா வெக்கம், மானம், ரோஷம், சூடு, சொரணை ஏதாவது ஒண்ணு இருக்கு. எதுவுமே இல்லை, நம்ம என்னதான் பண்ணி தொலைக்கிறது? சே.
சார், கொஞ்சம்.
என்னய்யா, என்ன? ஒரு வாட்டி சொன்னா புரியாதா உனக்கு? பிச்சைக்கார மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல் முன்னாடி நின்னுக்கிற, வயிற்றுக்கு சோறு தானே தின்ற. மனுஷனா பிறந்தா ஒரு தடவை சொன்னா கேட்கணியா? சும்மா வந்து இம்சை பண்ணக்கூடாது.
2 hours later.
யோ, என்ன டிஃபன் கூட பண்ண விட மாட்டியா? எதுவா இருந்தா அடுத்த வாரம் வந்து பேசியா போயா. சும்மா ஹாஸ்பிட்டல் வந்து கத்திட்டு இருக்காத.
இல்ல சார், சார், நில்லுங்க sir, sir, sir.
3 hours later.
யோ, லஞ்ச் டைம் வந்துருச்சு, இன்னுமா இங்கேயே நின்னுக்கிறியா? போயா, வேற வீடு இருந்தா போய் பாரு போயா. வந்துட்டான் சும்மா காலையில இருந்து. யோ, என்னய்யா, டீ டைம் வந்துருச்சு, இன்னும் நீ போலியா? இப்படியே நின்னு டீ எடுத்து மூஞ்சி மேல ஊத்திரும் பாரு, போயா.
3 hours later.
Sir.
யோ, மணி 5 ஆகுது, நானே இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பிட்டு படுத்துட்டு போறேன். இன்னும் இங்கே நின்னுக்கிறிய. இப்ப நீ போறேன்றியா போக மாட்டேன்றியா? என்னய்யா பண்ண போற நீ? யோ, என்னய்யா, என்னதான் உன் பிரச்சனை?
சார், அந்த இஎம்ஐ.
ஆமா, இஎம்ஐ, அதுக்கு என்ன இப்போ?
சார், 8 மாசமா கட்டல சார்.
ஆமா, 8 மாசம். 8 மாசம் ஆகட்டும், 80 மாசம் ஆகட்டும். ஆமா, கட்டுறியா? இல்லைன்னு எவன் சொன்னான்?
சார், நீங்க வாங்கும் போது எப்படி வாங்கினீங்க சார்? அதே போல கொடுக்கணும் இல்ல சார். சார், இப்படியெல்லாம் பண்றது தப்பு சார்.
ஆமாய்யா, தேவைப்பட்டப்ப கேட்டான், நீ கொடுத்த. இப்ப என்கிட்ட காசு இல்லை, என்ன பண்றது? காசு இருந்தாப்பா பாத்துக்கலாம் போ.
சார், இல்ல சார், நீங்க இப்படியே பண்ணி பிரச்சனை வரும் சார்.
என்னய்யா பிரச்சனை வரும்? நீ போய் ஒரு நாலு பேரை கூட்டின்னு வருவ, ரோட வீட்டா நின்று அசிங்கப்படுத்துவீங்க. நான் பார்க்காத அசிங்கமாய்யா? அசிங்கத்தெல்லாம் பார்த்தா சாப்பிட முடியாதோ.
மானங்கெட்ட பயலே, ஏ மானங்கெட்ட பயலே.
சார், இல்ல சார், அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் சார் நாங்க.
வேற என்னய்யா பண்ண போற? கேஸ் போட்டு ஜெயிலுக்கு அனுப்ப போற. என் பொண்டாட்டி கையால சாப்பிடுறது அந்த சாப்பாடு எவ்வளவோ நல்லா இருக்கும். அட போயா.
தயவு செஞ்சு கட்டுறீங்க சார் லோனை சார்.
யோ, ஒருத்தனை பார்த்தா அவன் கடன் கட்டுவானா மாட்டான்னு தெரிஞ்சுக்க வேண்டிய பொறுப்பு வந்தியா?
இவன் கட்டுவானா மாட்டான்னு தெரியாம கடன் நீ கொடுத்துட்டு பழக்கமே இல்லாத இஎம்ஐ கட்டுறா கட்டுறா, நான் எங்க இருந்தே கட்டுவேன்? தப்பு ஒன்றா உன் மேல வச்சு என் மேல சொல்ல நான் என்ன பண்றது? எனக்கு இஎம்ஐல கட்டி பழக்கமே கிடையாதுயா. கடன் வாங்க மட்டும்தான் தெரியும். அடா போயா, என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு போயா.
அடங்கப்பா.
சார், நீங்க லோனு வாங்கும்போது ஒரு பேச்சு பேசுறீங்க, இப்போ ஒரு பேச்சு பேசுறீங்களே சார், நல்லா இருக்கா சார் இது?
யோ இங்க பாரு, இதெல்லாம் வேணாம் பேச்சு. என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி உனக்கு என்னன்னா ஒரு ஐடியா சொல்றேன் கேளு.
சொல்லுங்க சார், தயவு செஞ்சு அது என்னன்னு சொல்லுங்க சார்.
என்னன்னா எனக்கு இதை விட கொஞ்சம் பெரிய லோனா ஒண்ணு வாங்கி கொடுத்துரு, அதுல இதே கழிச்சுக்கோ. முடிஞ்ச ஒரு 10-15 வருஷம் நான் அது கட்டுறதுக்கு நான் முயற்சி பண்றேன். எப்படியும் பழகணும் இல்ல. இதுதான்ப்பா என்னால முடிஞ்ச ஒரு உதவி உனக்கு. ஆலோசனை பண்ணி பார்த்து நாளைக்கு வந்து சொல்ல, சைன் போடுறேன்.
பைத்தியமா இவன்?
என்னது, இன்னொரு லோனா?
யோ போயா, நீ ஒருத்தன் தூங்குற நேரத்துல இவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட் பண்ணி போயா.
Sir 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 sir, இல்லை சார் சார்.
சும்மா இது பண்ணி.
இந்த நாய் லோனு வாங்கும்போது என்ன பேச்சு பேசிச்சு?
ஓ வந்துட்டீங்களா? வாங்க சார், உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிறேன், உட்காருங்க. வாங்க சார் உட்காருங்க. சார் டீ சாப்பிட்றீங்களா, ஹார்லிக்ஸ் போர்ன்விட்டா எதுவும் சாப்பிட்றீங்களா சார்? சொல்லுங்க சார், எது இருந்தாலும் வேணும்ண்ணே.
ஏ வேணாப்பா.
சார் இந்த பக்கத்துக்காரில் இட்லி மல்லிப்பூ மாதிரி இருக்கும் சார். ஒரு ரெண்டு வாங்கி அதை சாப்பிட்டு பாருங்க சார், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சார். ரெண்டே ரெண்டு வாங்கி அதை சாப்பிட்டு பாருங்க சார்.
ஏ வேணாப்பா, வேணாம் வேணாம், விட்டு விட்டு, வேணாம் வேணாம்.
சார் அது வேணாம்னாலும் நம்ம தெருமுனையில் ஆட்கள் பாயம் சூப்பராக இருக்கும் சார். ஒரே ஒரு கப் வாங்கி சாப்பிட்டு பாருங்க சார். என் மனசு ஆறுதலுக்காக சார், ஒரே ஒரு கப் வாங்கி சாப்பிட்டு பாருங்க சார்.
ஏ வேணாப்பா.
வேணாமா சார்? சார் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து ஏதாவது வேணும் சாப்பிட்டு பாருங்க சார். என் மனசு ஆறுதலுக்காக சார். எதுக்கு சார் இது பண்ணுறீங்க சார்? Please sir.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
ஏ சாப்பிட்டு வந்தேன்பா இப்பதான், எந்த வேணாம், சும்மா இருந்தீங்க. ஓ, இதான் உங்க வீடா?
ஆமாம் சார், இதுதான் வீடு.
இல்லையா, இந்த ஏரியாக்கு லோன் எல்லாம் வராதே, ஆவாதே, என்ன பண்றது? ஆ?
சார் நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். நீங்கள் என் வாழ்க்கையில கடவுள் மாதிரி. நீங்கள் கொடுக்குற லோன் வச்சு தான் சார் என் வாழ்க்கையை நான் ஆரம்பிக்கணும். எப்படியாவது ட்ரை பண்ணுங்க சார். சார் நீங்கள் நினச்சா முடியாது எதுவுமே இல்லை சார். ப்ளீஸ் சார், அப்படி பண்ணாதீங்க சார், ப்ளீஸ் சார்.
அப்படி இல்லப்பா, இது ரூல்ஸ் இல்லையாப்பா, லோன் இங்கெல்லாம் அவ்வளோ வராதேப்பா. ஏன்ப்பா சும்மா என்ன இம்சை பண்ற நீ? வராதுப்பா, சொன்னா கேளுப்பா நீ.
சார் இந்த ஒரு உதவி மாத்திரம் பண்ணுங்க சார். என் வம்சமே உங்களை கடவுளாக கும்பிடுது சார். Please sir.
என்னையா நீ என்ன ரொம்ப இம்சை பண்றியோ? சரியா, நான் ஏதோ பண்ணி பண்றேன், ஆனா கரெக்டா கட்டணும். நான் ஒரு இஎம்ஐயும் மிஸ் ஆகக்கூடாது. ஆ?
சார், நீங்க வேணா பாருங்க சார், 2 நாள் முன்னாடியே அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருப்பேன் சார் காசு. அப்படி முடியலன்னா ஓடியாந்து நாங்க ஆபீஸ்லயே காசு கட்டிட்டு வரோம் சார். நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க? உங்க பேர் நான் காப்பாத்துறேன் சார்.
எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
சரியா, நான் அதை போட்டு விட்றேன். என்ன கரெக்டாக கட்டணும் என்ன? ஆ, என் பேரை நீ காப்பாற்றணும். நான் வந்து இங்கே நிற்கிற அளவுக்கு நீ வச்சு கூடாதுன்னா. ஆ?
சார், அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது சார். அப்படி நீங்க எங்க வீட்டுக்கு வரணும்னா நீங்க எங்க வீட்டு விசேஷம் தான் சார் நீங்க வந்து ஆகணும்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சார், தைரியமா நீங்க என்ன நம்பி லோன் கொடுக்கலாம் சார். உங்க நம்பிக்கை நான் காப்பாத்துறேன் சார்.
சரியா, இன்னும் 2 ஹவரில் வந்துடும் காசு. கரெக்டாக கட்டுறேன்னா. ஆ, நான் கிளம்புறேன் அப்புறம். ஆ. இப்படியெல்லாம் பேசிட்டு நாய் இப்போ என்னன்னா ரொம்ப இம்சை பண்ணுறானே, ச்சே.